ஹலோ கைஸ், இன்னைக்கான வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா cardiac tamponade. First cardiac tamponade முன்னாடி பெரிகார்டியம் என்ன தெரியுமா? பெரிகார்டியம்ங்கிறது வந்து மெம்பரேன் சாக். அது என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா ஹார்ட்டுக்கு மேலே சரௌண்டடாக, அதாவது ஒரு ப்ரொடக்டிவ் லேயர் மாதிரி இருக்கும். இந்த பெரிகார்டியம்ல மொத்தம் டூ டைப்ஸ் இருக்குது. என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு விசரல் லேயர், இன்னொன்று பேரட்டல் லேயர்னு ரெண்டு இருக்குது. இந்த பெரிகார்டியம்குள்ள ஒரு ஃப்ளூயிட் இருக்கும், அதுதான் பெரிகார்டியம் ஃப்ளூயிட்னு சொல்லுவாங்க. அது எவ்வளோ இருக்குன்னா 50 ml இருக்கும் பேஷண்ட்டுக்கு. சரி, ஃபர்ஸ்ட் கார்டியாக் டேம்போனேட்னு சொல்லிடலாம். கார்டியாக் டேம்போனேட் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு கம்ப்ரெஷன் கொடுக்கும் ஹார்ட்டுக்கு. அந்த கம்ப்ரெஷன் கொடுக்கறதுனால ஹார்ட்னால ஒழுங்காக பம்ப் பண்ண முடியாமல் அதோட கன்ட்ராக்ஷன் ரிலாக்ஸேஷன் ஃபேஸை இழந்து ஒழுங்காக பம்ப் பண்ணாமல் ஹார்ட் பார்த்தீங்கன்னா ஃபெயிலியர் ஆக சான்ஸ் இருக்குது. அதனால பேஷண்ட் டெத் ஆகிறதுக்கும் சான்சஸ் இருக்குது.
காசஸ் என்னென்ன பார்க்க போகிறோம்னா கிட்னி ஃபெயிலியர் ஆகும், செஸ்ட் ட்ராமா ஆகும், அதுக்கப்புறம் டியூபர்குலோசிஸ் ஆகும், அப்புறம் ஹார்ட் ஃபெயிலியர் ஆகலாம், அதுக்கப்புறம் அக்யூட் எம்ஐ ஆகும். சிம்டம்ஸ் என்ன பார்க்க போகிறோம் அப்புறம் மாதிரி செஸ்ட் பெயினாக இருக்கும், அதுக்கப்புறம் ஷார்ட்னஸ் ஆஃப் ப்ரீத்திங் இருக்கும், லெக் வந்து ரொம்ப ஸ்வெல்லிங் ஆகும், பால்பிட்டேஷனாக இருக்கும், டிசினஸாக இருக்கும், அதுக்கப்புறம் ஃபெயிண்டிங்காக இருக்கும், அதுக்கப்புறம் செஸ்ட் வந்து ரொம்ப டிஸ்கம்ஃபர்ட்டாக இருக்கும்.
சரி, இப்போது டயக்னாஸ்டிக் மெத்தட்ஸ் பார்ப்போம். ஃபர்ஸ்ட் என்னென்னா ஹிஸ்ட்ரி கலெக்ட் பண்ணுவோம். ஏதாவது கார்டியோவாஸ்குலர் டிசீஸ் இருக்கா, எம்ஐ இருக்கான்னு பார்ப்போம். அதுக்கடுத்து ஃபிசிக்கல் எக்ஸாமினேஷன் பார்ப்போம். ஏதாவது அவங்களோட டேக்கிகார்டியா இருக்கா, அவங்களோட ப்ரீத் ரேட் எப்படி இருக்கா அப்படின்னா செக் பண்ணுவோம். அதுக்கடுத்துனா பிளட் டெஸ்ட் எடுத்து பார்ப்போம். ப்ரோத்ராம்பின் டைமு, அடுத்து கம்ப்ளீட் பிளட் கவுண்ட் அந்த மாதிரி டெஸ்ட் பண்ணி பார்ப்போம். அதுக்கடுத்து இசிஜி பார்ப்போம். ஏதாவது சைனஸ் ரிதம் ஏதாவது ப்ராப்ளம் இருக்கா அந்த மாதிரி பார்ப்போம். எக்கோ கார்டியோகிராஃபி வச்சு பார்ப்போம். அதுக்கடுத்து CT scan, cardiac catheterisation, coronary angiography இந்த மாதிரி பார்ப்போம். அதுக்கடுத்து இந்த கார்டியாக் டெம்பரேட் எப்படி வந்து நான் மேனேஜ்மெண்ட் பண்ணணும்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து மெடிக்கல் மேனேஜ்மெண்ட் ஒன்று இருக்குது, சர்ஜிக்கல் மேனேஜ்மெண்ட்னு ஒன்று இருக்குது. மெடிக்கல் மேனேஜ்மெண்ட்னா வந்து நம்ம ஹார்ட்டோட ஒர்க்லோட கம்மி பண்ணுறதுக்காக ஆக்சிஜன் சப்ளிமெண்ட்ஸை கொடுப்போம். அதுக்கடுத்து நம்ம பிபியை வந்து நார்மலாக மெயின்டைன் பண்ணுறதுக்காக வந்து ஐவி ஃப்ளூயிட்ஸ் கொடுப்போம். அதுக்கடுத்து வைரல் பெரிகார்டைட்டிஸ் அதெல்லாம் கம்மி பண்ணுறதுக்காக நம்ம வந்து ஆன்டிபயோட்டிக்ஸ் கொடுப்போம். அதுக்கடுத்து நம்ம வீனஸ் ரிட்டர்ன் வந்து எக்ஸலண்ட்டாக இருக்கிறதுக்காக நம்ம வந்து பெட் ரெஸ்ட் வந்து வித் லெக் எலிவேஷனோட இருப்பாங்க. அதுக்கடுத்து சர்ஜிக்கல் மேனேஜ்மெண்ட் வந்தா ஒரு ப்ரொசீஜர் பண்ணோம், பெரிகார்டியோசின்டசிஸ்னு. பெரிகார்டியோசின்டசிஸ்னால் ஒன்றும் இல்லை, வந்து ஒரு கத்திட்டரோ இல்லை ஒரு கேனுலா வந்து நம்ம பெரிகார்டியம் அந்த வெள்ளுக்குள்ளே வந்து இன்செர்ட் பண்ணி அங்கே ஃப்ளூயிடை வந்து ட்ரெயின் பண்ணுறது தான் வந்து பெரிகார்டியோசின்டசிஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே போய்ட்டு இன்ஸ்டாவில் போய்ட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க.